Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாளைக்கு எந்த மாதிரி பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், எங்கே போனால் கால் ஆப்ஷன், எங்கே வாங்கினா புட் ஆப்ஷன், இதெல்லாம் வாங்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து நிஃப்டியினுடைய ஸ்பாட்டு, நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் இது. இன்றைக்கி டுடே நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய பார்த்தா இன்றைக்கி நம்ம மார்க்கெட் ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபத்தொன்னில் ஓப்பன் ஆகி, அதாவது ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபத்தி ஏழு தான் ஹையு. க்ளோஸ் வந்து எங்கே க்ளோசிங் ஆகிருக்கு அப்படின்னா இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தொன்று ஐநூறு வந்து லோ வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். சப்போர்ட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் சொன்னோம், நானூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் சொன்னோம். பட் ஆனால் ஐநூற்றி ஐநூறு வரைக்கும் லோ வந்திருக்கு. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தொன்று அறுநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தோம். பட் ஆனால் அந்த மேலே மார்க்கெட் போகவே இல்லை. நம்ம சொன்னது மார்க்கெட் வந்து எவ்ரி ரைஸ் வந்து செல்லிங் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மார்க்கெட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்தே வந்து ஒரு செல் ட்ரெண்டு தான். திரும்ப மார்க்கெட் மேலே போனாலும் திரும்ப செல் பண்ணுறது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இது இன்றையினுடைய நிஃப்டியினுடைய நிலவரம். இப்போ நாளைக்கு நிஃப்டி சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, எங்கே ஆக்ட் ஆகும், அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம மார்க்கெட் க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினேழில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது மைனஸ் நூற்றி நாற்பத்தெட்டு பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் இப்போ வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தொன்று ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்மளுடைய நிஃப்டி நாளைக்கு வந்து இப்போ நம்ம இந்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரேக் அவுட் லைனு. அதாவது நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ், ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்தது இதை பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இருபத்தி ஒன்று அறுநூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த லெவல்ஸையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது மூணு வந்து நாளைக்கு வந்து நிஃப்டியினுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நாளைக்கு சப்போர்ட் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும்? ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று நானூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் லெவலு. இதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி ஒன்று டூ எயிட்டி வந்து ஒரு சப்போர்ட் லெவல். இது வந்து நிஃப்டியினுடைய சப்போர்ட் லெவல்ஸு. இப்போ நாளைக்கு நம்மளுடைய நிஃப்டி அதாவது ஒரு கேப் டவுன், அதாவது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இந்த லைன், இந்த பிளாக் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் ஃபோர் எயிட்டி இது வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவலில் உடச்சிது அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் ஃபோர் ஃபார்ட்டி இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்து அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் த்ரீ டுவெண்ட்டி வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நாளைக்கு நம்மளுடைய நிஃப்டி வந்து இந்த லைனுக்கு மேலே போனது அப்படின்னா, இந்த லைனுக்கு மேலே இது பிரேக் அவுட் லைனு, இதுக்கு மேலே போனது ஓப்பன் ஆச்சு அப்படின்னா திரும்ப மார்க்கெட் வந்து எவ்ரி டிப்பு வந்து பை தான். இப்போ நம்மளுடைய நிஃப்டி வந்து நாளைக்கு ஒரு கேப் டவுன், அதாவது ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது, இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட் வந்து திரும்ப நம்ம ஒரு பை எடுக்கலாம். திரும்ப மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா செல்லிங் தான். இப்போ இந்த லைனை இந்த லைனை உடச்சி கீழே வந்துருச்சு அப்படின்னா நானூற்றி இருபது கீழே மார்க்கெட் போச்சு அப்படின்னா திரும்ப மா மார்க்கெட் வந்து செல்லிங் தான். மோ மோஸ்ட்லி மார்க்கெட் வந்து இந்த லெவல்லே தான் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே திரும்ப பையிங்கு. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து செல்லிங்கு. இது வந்து நிஃப்டியினுடைய லெவல்ஸு தான். நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கு வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் இது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸ் ஓப்பன் தான். ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வந்து ஓப்பனு. ஹை வந்து நாற்பத்தி ஏழு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு தான் ஹை. அந்த ஓப்பன் ஹையை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் பண்ணவே முடியல. மார்க்கெட் வந்து சடனாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன்லேயே வந்து பார்த்தா லோ வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று வந்து லோ வந்திருக்கு. க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அஞ்சில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது மைனஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம வந்து பேங்கினுடைய சப்போர்ட் லெவல்ஸ் வந்து நாற்பத்தி ஏழு ஐநூறு, அதை பிரேக் பண்ணால் நாற்பத்தி ஏழு நானூறு, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ திரும்ப கீழே, அதாவது ஓப்பன்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங்கு திரும்ப கீழே வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பட் ஆனால் வந்து திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப நானூறு வந்து சப்போர்ட் நானூற்றி எண்பது, அதாவது நாற்பத்தி ஏழு ஐநூறு சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து மேலே வந்திருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டினுடைய அடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்னன்னு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ பேங்க் நிஃப்டி இன்னைக்கு க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி நாலில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நாற்பத்தி ஏழு எழுநூற்றி நாலில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னோம், இந்த லெவல்ஸ்லாம் பிரே இது வந்து சப்போர்ட் லெவல்ஸ், இந்த லெவல்ஸ்லாம் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து மேலே வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து சேம் இதே தான், நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி டூ ஃபார்ட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு, நாற்பத்தி ஏழு டூ ஃபார்ட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. இது மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் லெவல்ஸு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒன்று எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா நாற்பத்தி ஏழு எட்நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்த ரெசிஸ்டன்ஸு நாற்பத்தி ஏழு எட்நூற்றி சாரி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு, நாற்பத்தெட்டாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது மூணு வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ பேங்க் நிஃப்டி நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிரேக் அவுட் லெவலு. இந்த பிரேக் அவுட் லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. திரும்ப இது வந்து பாருங்கள், இது வந்து ஒரு பிரேக் அவுட் லெவலு. இந்த பிரேக் அவுட் லெவலுக்கு கீழே உடச்சிது அப்படின்னா திரும்ப மார்க்கெட் வந்து செல்லிங் ஆக சான்சஸ் இருக்குது. அதாவது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கீழே போச்சு அப்படின்னா திரும்ப நம்ம வந்து செல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த நாற்பத்தி ஏழு ஐநூறை உடச்சி கீழே போகாத வரைக்கும் திரும்ப மார்க்கெட் வந்து பை அண்ட் டிப்பு தான் வந்து பேங்க் நிஃப்டி. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். எந்த ஸ்ட்ரைக் ரேட்டை நீங்கள் வந்து வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.